இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு மருந்தை பார்த்தோம், இப்போ அதோட தொடர்ச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா சொல்லியிருக்க வந்து தன்வந்திரி பகவான் அருளிய சண்டமாருத செந்தூரம். முதல்ல ஒரு மருந்து முறை இதே முறையை பார்த்தோம். இப்போ ஐயாவோட முறையில் இன்னொரு மருந்து பார்ப்போம். இப்போ அதே போல் இதுக்கு என்னென்ன பொருள் தேவை? சுத்தி செய்த ரசகற்பூரம் 350 கிராம், சுத்தி செய்த லிங்கம் 280 கிராம், சுத்தி செய்த வீரம் 70 கிராம், சுத்தி செய்த கந்தகம் 70 கிராம், சுத்தி செய்த ரச செந்தூரம் 70 கிராம். இப்போ அதே போல் அது கோழி முட்டை வெள்ளைக்கரு நம்ம சொல்லத்தக்க அளவுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம இதை முன்னாடியே வந்து வெண்கருவை தனியாக பிரிச்சுக்கணும். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுட்டு அதே சேம் தான் நம்ம சொட்டு சொட்டு சொட்டாக இந்த மருந்துகளை ஒன்றுத்துக்கு ஒன்று முதல்ல அரைச்சிக்கிட்டு சொட்டு சொட்டு சொட்டாக நல்லா விட்டு அரைக்கணும். குறைஞ்சது வந்து இது 2 ஜாமான் சொல்லியிருக்காரு. நல்லா அரைச்சி ஒன்றுத்துக்கு ஒன்று மருந்து இணையணும். அரைச்சி இது அப்புறம் வந்து சின்ன சின்னையாக வில்லை தட்டி நம்ம வெயிலில் உணர்த்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஒரு புது சட்டியில் அதே தான் தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இந்த வில்லைகள்லாம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இதே போல் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா கலரி விட்டு 2 நிமிஷம் பொறுத்து அதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணியை எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இது வந்து அதே சேம் வீரியத்தை சாந்தப்படுத்துறதுக்காக பச்சரிசி கால்படி, சுரைக்காயோட சதை அது 430 கிராம் சொல்லியிருக்காரு. இது ரெண்டுத்தையுமே ஒரு சட்டியில் போட்டு முன் போல் அந்த தண்ணீர் விட்டு காய்ச்சி இந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கணும். அதே போல் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு இப்போ இதே தண்ணியை ஊற்றி கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து நல்லா கலக்கி விட்டு நல்லா அது சூடு ஆறிடணும். அதுக்கப்புறம் வடிச்சிட்டு திருப்பியும் தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து அதையே அரைச்சி எடுத்துக்கலாம். கண்ணாடி குப்பையில் வச்சுக்கலாம். பத்திரமா வந்துட்டு இதோடது அனுபானம். இதை பற்றி சொல்கிறாரு என்னென்னட்டு. நம்ம நோய்க்கு வந்து தகுந்த மாதிரி பனை வெல்லம், வெண்ணெய், சுக்குத்தூள், பஞ்சதீபகனி லேகியம், திரிகடுகு லேகியம், திருப்பலாதி லேகியம், விளக்கெண்ணெய் இவைகளை வந்து அரை குண்டுமணி முதல் ஒரு குண்டுமணி வரையிலும் வியாதிக்கு தக்கவாறு உபயோகப்படுத்தலாம். இதில் வந்து தீரும் வியாதிகளை சொல்லியிருக்காரு. என்னென்ன வியாதிகள் இதில் தீரும்னுட்டு. 13 வகையான ஜன்னி, பவுத்திரம், எல்லாருக்குமே அந்த மூல நோயை பற்றி தெரியும், அது சம்மந்தப்பட்டது பவுத்திரம், அசிதர பேதி, வாந்தி பேதி, 80 விதமான வாதம், 18 விதமான சூளை, பரிச வாய்வு, 6 வகையான பாண்டு, விரைவாதம், ஊது காமாலை, இது ரத்த சோகையில் 6 வகையான ஐயா குறிப்பிட்டிருக்காரு. திருப்பியும் பார்த்திங்கன்னா 6 வகை புற்று, இது வந்து ஐயா கோடிட்டு காட்டிருக்காரு. புற்றுநோய்க்கெல்லாம் வந்து அனுமானமாக கொடுக்கலான்னுட்டு. இது வந்து சன்னி நோய்க்கும், அண்டவாதம், முகவாதம், குஷ்ட நோய், மெயினாக வந்து 18 வகையான குஷ்டமும் வந்து தீருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாம்பு கடி, பூரான் கடி, அஷ்டகுன்மம், காக்கா வலிப்பு, சூதக வாய்வு, கணுக்கால் வாய்வு, கணுவாதம், புண்கள், கிரந்தி, வெடிசூடை, குடல் எரிவு, பக்கவலி, மகோதரம், அது பெருவயிறுன்னு சொல்கிற வியாதி, தலைவலி, குதிரைவலி, கண்டக்காமாலை, தமரக வாய்வு, இது வந்து நாய்க்கடி விஷத்துக்கு, எலிக்கடி விஷத்துக்கு, விப்ருத்தி, சுரம், விப்ருத்தி வந்து இது கட்டி முதுகில் வர மாதிரி கட்டிகளை சேர்ந்தது. 40 வகை வித பித்தமும், கரப்பான், இது நம்ம சொறி சிரங்கு சம்மந்தப்பட்டதும், மதுமேகம், இது மேக நோயை பற்றி வைத்தியர்களுக்கு தெரியும். முதலியவை அனைத்து வியாதிகளுக்கும் தகுந்த அனுமானங்களோட மெயினான வந்து அந்த அந்த அனுமானம் சேர்த்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது போல் வந்து கொடுக்க சிறுவர் முதல் பெரியவர் வரை இம்மருந்தை உபயோகிக்கலாம். இச்சா பத்தியம் தான், அது வந்து கடும் பத்தியம் கிடையாது. இதில் மெயினாக பார்க்க வேண்டியது என்ன, மருந்து முறைகள் எடுக்க சொல்ல வந்து நம்ம வந்து எண்ணெயோ உப்பு புளிகளை கம்மி பண்ணிக்கணும். இது வந்து எண்ணெய் சேர்த்துக்க சொல்கிறார் பார்த்தீங்கன்னாக்கா, பால், தயிர், மோர், நெய் முதலியவைகளை வந்து நம்ம கூட சேர்க்க சொல்ல வந்து மருந்து நல்லா வேலை செய்யும்னு போட்டிருக்காரு. நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து பாஸ்கரன்.